Thalapathy ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கோட் திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். கோட் திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள் அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது கோட் திரைப்படத்தோட அடுத்த அப்டேட் வந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே வந்து நமக்கு வந்து கிடைத்துவிடும். இதை வந்து அஃபிஷியலாக வந்து வெங்கட் பிரபுவே வந்து சொல்லிட்டாங்க, கோட் அப்டேட் விரைவில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த அப்டேட் என்னவா இருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. எல்லாரும் வந்து என்ன நினைத்து கொண்டு இருப்பீங்கன்னா, படத்தோட கிளிம்ஸ் ஏதாவது ரிலீஸ் ஆகும், அப்படி இல்லைன்னா படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் நினைத்து கொண்டு இருப்பீங்க. எஸ், வந்து படத்தோட செகண்ட் சிங்கிள் தான் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆனால் வந்து சில ஏமாற்றமான விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ யுவன் சங்கர் ராஜா வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து தளபதி அவர்கள் இந்த படத்தில் வந்து ரெண்டு பாட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து தளபதி ரசிகர்களுக்கு செமையகராக வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட செகண்ட் சிங்கிள் வந்து தளபதி விஜய் பாடின பாட்டை தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து படக்குள்ள வந்து அது பிளான் பண்ணலையா, படக்குள்ள வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். செகண்ட் சிங்கிள் வந்து இப்போதைக்கு ரிலீஸ் பண்ண வேண்டாம், ஸோ கிளிம்ஸை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ செகண்ட் சிங்கிள் வந்து ஒரு முக்கியமான சிங்கிளாக வந்து படத்தில் வந்து இருக்குது. தளபதி அவர்களுக்கு பயங்கரமான ப்ரொமோஷன் சாங்காக வந்து அந்த சாங் இருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து அந்த சிங்கிளை வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து படத்தோட கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். இது வந்து சில ரசிகர்களுக்கு ஹாப்பியான நியூஸாகவும் இருக்கும், சில ரசிகர்களுக்கு ஏமாற்றமான நியூஸாகவும் இருக்கும். அது உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?